Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. வாஸ்து சாஸ்திரப்படி இந்த பொருட்களை பரிசாக கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. பரிசுகளை கொடுப்பதும் வாங்குவதும் மிகப்பெரிய சந்தோஷம். இது ஒருவர் மீது நாம் வைத்திருக்கும் பிரியத்தை வெளிப்படுத்தும் விதமாக இருக்கும். மனம் நிறைந்து கொடுக்கும் ஒவ்வொரு அன்பளிப்பும் மிகச்சிறந்தது. ஆனால் சில பொருட்கள் வாஸ்து சாஸ்திரப்படி தரக்கூடாது. அது கொடுப்பவர்க்கும் வாங்குபவர்க்கும் தீமையை விளைவிக்கும். வாஸ்து சாஸ்திரப்படி எந்தெந்த பரிசுகளை தரலாம், தரக்கூடாது என்பது பற்றி காணலாம். யானை பொம்மை. ஜோடியாக உள்ள யானை பொம்மைகளை பரிசாக கொடுப்பது சிறந்தது. உங்களால் வெள்ளி அல்லது தங்கம் பூசப்பட்ட யானை பொம்மைகளை பரிசாக தர முடியவில்லை என்றால் வெண்கலம் அல்லது மரத்தால் செய்யப்பட்ட யானை பொம்மைகளை பரிசாக தரலாம். துண்டுகள் மற்றும் கைக்குட்டை. துண்டுகள் மற்றும் கைக்குட்டைகளை நிறை போர் பரிசாக தருகின்றனர். ஆனால் இதனை வாஸ்து சாஸ்திரப்படி அன்பளிப்பாக தரக்கூடாது. இது கொடுப்பவர்க்கும் வாங்குபவர்க்கும் தீமையை உண்டாக்கும். கடிகாரங்கள். கடிகாரங்களை பரிசாக தரும் பழக்கம் அதிகப்படியானோருக்கு இருக்கிறது. ஆனால் இவ்வாறு கடிகாரத்தை பரிசாக தருவது எதிர்மறையாக வாழ்நாளை குறைப்பதாக அமைகிறதாம். கூர்மையான ஆயுதங்கள். கத்தி போன்ற எந்த ஒரு கூர்மையான ஆயுதங்களையும் பரிசாக தரக்கூடாதாம். இது கொடுப்பவர் மற்றும் வாங்குபவர் என இருவருக்கும் கெடுதலை உண்டாக்கும் என வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது. மண்ணாலான பொருட்கள். இயற்கையாக பூமியிலிருந்து கிடைக்கும் பொருட்கள் போன்ற மண்ணாலான பொருட்களை பரிசாக கொடுப்பது வாழ்நாள் மற்றும் பணத்தை அதிகரிக்க செய்யும். எனவே மண்ணால் செய்த அழகிய சிலைகள், பூந்தொட்டிகள் போன்றவற்றை பரிசாக தரலாம்.
TV.com.
காலணிகள். காலணிகளை தருவது மகிழ்ச்சியின்மையை உண்டாக்கும். சூக்களை விட பரிசாக வழங்கக்கூடாது என வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. வேலை சம்பந்தமான பொருட்கள். நீங்கள் என்ன வேலை செய்கிறீர்களோ அது சம்பந்தமான பொருட்களை பரிசாக கொடுப்பது உங்கள் வேலை திறனை குறைக்கும். உதாரணமாக நீங்கள் ஒரு எழுத்தாளராக இருந்தால் பேனா, புத்தகம் போன்றவற்றை பரிசாக கொடுக்கக்கூடாது. வெள்ளி. வெள்ளி பொருட்களை பரிசாக கொடுப்பது மிக சிறந்தது. வெள்ளி பொருட்கள் லட்சுமியை குறிக்கும். தண்ணீர் சம்பந்தப்பட்ட பொருட்கள். தண்ணீர் சம்பந்தப்பட்ட பொருட்கள், அதாவது மீன் தொட்டிகள் போன்றவற்றை பரிசாக தருவது நமது அதிர்ஷ்டத்தை மற்றவருக்கு தருவது போன்றது ஆகும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.